ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ஆறாவது நாள் egg rice தான் பார்க்க போகிறோம். முட்டை சாதம் தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை சாதம் பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் 2 பச்சை மிளகா நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ரைஸுக்கு நான் ஒரு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்தது உடனே தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வதங்கி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இது வதங்கி பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் அப்புறம் முட்டை சேர்த்துக்கலாம். இது ஒரு ஓரமாக ஒதுக்கி விட்டுருங்க. அந்த டயத்தில் வதங்கி வந்ததுக்கப்புறம் இது ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு இதில் முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரைஸுக்கு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். 3 முட்டையை உடச்சதில் சேர்த்துக்கோங்க. 1 சேர்த்தாச்சு, 2 முட்டை சேர்த்தாச்சு, 3 முட்டை உடச்சி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை ஒரு 30 செகண்டுக்கு அப்படியே விட்டுருங்க. முட்டையெல்லாம் மேலாப்பில் நல்லா வெந்து வந்துடட்டும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. இந்த முட்டையெல்லாம் வேகட்டும். இந்த மாதிரி வெந்து வந்துடட்டும். இந்த மாதிரி வெந்து வந்துடட்டும். இதை நல்லா பொடியாக இந்த மாதிரி பொடியாக்கிக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அந்த மசாலாவோடு சேர்த்து விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த மசாலாவோட இந்த முட்டையெல்லாம் சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து விட்டுட்டு இந்த டயத்தில் நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த முட்டையெல்லாம் மசாலாவோட நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவிட்டு இதை மறுபடியும் ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு இதில் ஒரு கப் அளவு இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து வச்ச ரைஸை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரைஸோட மசாலா எல்லாம் சேர்றது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 30 செகண்ட் கலந்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலாலாம் ரைஸில் சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு egg rice. பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.